அட வடிகட்டின முட்டாள்களா, மைசூர்பாக் பெயரை மைசூர் ஸ்ரீ என மாற்றியவரை விளாசியுள்ளார் karthi chidambaram. PAk என்பது பாகிஸ்தானை குறிப்பதாக கூறி உலக புகழ்பெற்ற ஸ்வீட்டாக இருக்கும் மைசூர்பாக் பெயரை மைசூர் ஸ்ரீ என்று மாற்றி ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள பேக்கரி கடைக்காரர் விற்பனை செய்து வருகிறார். இது சமூக வலைதளங்களில் விவாதமாகியுள்ளது. ஒரு தரப்பினர் ஆதரவு தெரிவிக்கும் நிலையில் இன்னொரு தரப்பினர் கிண்டல் செய்தும் வருகின்றனர். இந்நிலையில்தான் சிவகங்கை காங்கிரஸ் எம்பி அட வடிகட்டன முட்டாள்களா என்று விமர்சனமும் செய்துள்ளார். பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாதிகளை ஆதரித்து வருகிறது. கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதிகள் ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நுழைந்து துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் சுற்றுலா பயணிகள் உள்பட இருபத்தி ஆறு பேர் பலியாகினர். இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நம் நாடு பதிலடி கொடுத்தது. கடந்த ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை பாகிஸ்தான் மீது ஏவுகணைகளை ஏவி அதிரடி தாக்குதலும் நடத்தப்பட்டது. இதில் பாகிஸ்தானில் இயங்கிய ஒன்பது பயங்கரவாத முகாம்கள், மூன்று விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டன. நம் நாட்டின் அதிரடி தாக்குதலுக்கு அஞ்சிய பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்த கெஞ்சியது. இதையடுத்து நம் நாடு தாக்குதலை நிறுத்தியது. தற்பொழுது எல்லையில் அமைதி நிலவினாலும் கூட பயங்கரவாதிகளின் அச்சுறுத்தல் காரணமாக தொடர்ந்து கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே தான் PAk என்பது பாகிஸ்தானை குறிப்பதாக கூறி பிரபல இனிப்பான மைசூர்பாக் பெயரை மைசூர் ஸ்ரீ என மாற்றி ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள பேக்கரி கடைக்காரர் விற்பனை செய்து வருகிறார். அது மட்டுமின்றி கோந்த் பாக் மற்றும் மோத்தி பாக், ஆம் பாக் உள்ளிட்டவற்றின் பெயர்களும் கோந்த் ஸ்ரீ, மோத்தி ஸ்ரீ, ஆம் ஸ்ரீ என்று பெயர்களை மாற்றி விற்பனையும் செய்து வருகிறார். இது தொடர்பாக போட்டோக்கள் இணையதளங்களில் வெளியாகின. இதற்கு ஒரு தரப்பினர் ஆதரவு தெரிவிக்கும் நிலையில் இன்னொரு தரப்பினர் கிண்டல் செய்தும் வருகின்றனர். அப்படி என்றால் அப்படி என்றால் சேப்பாக்கை சே ஸ்ரீ என்று, பாக்கியராஜ் என்று பெயர் கொண்டவரை ஸ்ரீக்கியராஜ் என்று, பாக்கியலட்சுமியை ஸ்ரீக்கியலட்சுமி என்று மாற்றிவிடலாமா என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். அந்த வகையில் சிவகங்கை காங்கிரஸ் எம்பி இந்த பெயர் மாற்றத்தை கடுமையாக விமர்சனமும் செய்துள்ளார். இது பற்றி அவர் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் அட வடிகட்டின முட்டாள்களா என்று கூறியுள்ளார். அதாவது பாக் என்ற வார்த்தைக்கு பதில் ஸ்ரீ என்ற வார்த்தையை பயன்படுத்தி மைசூர்பாக் பெயரை மைசூர் ஸ்ரீ என மாற்றியவர்களை முட்டாள்கள் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.